Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னாக்கா உப்பு கடலையில் சட்னி அரைக்க போகிறேன். நம்ம உப்பு கடலை பட்டாணியெல்லாம் வாங்கி செய்வோம் பாருங்கள். அந்த உப்பு கடலையில் சட்னி அரைக்கலாம். நல்லா வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சாதாரண பொட்டுக்கடலையில் நீங்கள் செய்கிறதுக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்கும். இப்போ இன்றைக்கி இதை வச்சு தான் சட்னி செய்ய போகிறேன். சட்னியாகவும் செஞ்சுக்கலாம், தொகையல் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். பழைய சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே, சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டும் சாப்பிட்ற மாதிரி நல்லா காரசாரமாக அரைச்சிங்கன்னா துவையலாகவும் யூஸ் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி உப்புக்கடலை வாங்கி வச்சுருக்கேன். இந்த உப்புக்கடலையை வச்சு தான் இன்றைக்கி டிஃபனுக்கு காலையில் சட்னிக்கு செய்ய போகிறேன். இதுக்கு என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரே ஒரு கொட்டை புளி, ஒரு 2 பூண்டு பல், உப்பு, தேங்காய் கொஞ்சம், ஒரு சின்ன மூடியில் ஒரு அரை மூடிக்கு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, அவ்வளோதான். ஏன்னா என்ன சட்னி அரைக்கிறது என்ன சட்னி அரைக்கிறதுன்னு நானும் எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டும் எல்லா சட்னியும் அரைச்சிட்டேன் நானும். சரி கொஞ்சம் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே அப்படின்ட்டு. தேவையான அளவு போட்டுங்க. எவ்வளோ பொட்டுக்கடலை போடுவீங்களோ அந்த அளவுக்கு உப்புக்கடலை எடுத்துக்கோங்க. நல்லாயிருக்கும். எல்லாருமே நாங்களாம் உப்புக்கடலை வாங்கி டெய்லியும் சாப்பிட்றது தான் வீட்டுக்கு. இப்போ உப்புக்கடலை எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட வேண்டியது தான். இதை நீங்கள் பச்சையாக போட்டும் அரைக்கலாம் காஞ்ச மிளகாயை. அப்படி இல்லைன்னா ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு லேசாக பரட்டிட்டும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் அப்படியே தான் போட போகிறேன். மிளகா போட்டாச்சு, புளி, ரெண்டே ரெண்டு பல் பூண்டு, உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா இதில் வந்து உப்பு சுவை இருக்கும் உப்பு கடலையில். அதனால் வந்து கொஞ்சமாக போட்டுக்குங்க. வேணும்னா கூட அரைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இதை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ தேங்காயும் புளியாக கட் பண்ணிக்கலாம். எப்பயுமே சட்னிக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் சட்னி. தேங்காய் மட்டும் பழைய தேங்காய்லாம் அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டே மாறும். நல்லா ஒரு அரைக்கா முக்காக்கா அந்த மாதிரிலாம் இருந்து சின்ன வெங்காயம் வச்சு பொட்டுக்கடலைலாம் வச்சு தேங்காய் அரைப்பாங்க ஊரில். தண்ணியாக இருக்கும், தட்டில் ஊற்றுனாங்கன்னா ஓடும் அப்படியே. ஆனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்திங்கனாக்கா. ஏன்னா மரத்துலேருந்து பறிக்கிறது ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இங்கெல்லாம் நம்மளுக்கு 4 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும் தேங்காய் வர்றதுக்கு. அதுலேயே பாதி தேங்காய் தண்ணியோட டேஸ்ட்டும் இருக்க மாட்டேங்குது, தேங்காயும் டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு அரை பதம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உப்பு கடலையை போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் மிளகாய் எல்லாமே பாதி மசிஞ்சிடுச்சு. இப்போ உப்பு கடலையை போட்டுக்கலாம். ஓடோடே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். அந்த உப்பு சுவை வந்து அந்த மேலே அந்த தோலில் தான் இருக்கும் பெரும்பாலும். அப்படி இல்லை வேணான்னாக்கா நீங்கள் தட்டில் போட்டுட்டு அப்படி கையால் பிசைஞ்சிங்கன்னா அந்த தோலெலாம் போயிடும். நான் இப்படியே தான் போடுவேன்.
இப்போ தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். துவையலாக வேணும்னாக்கா ரொம்ப தண்ணி விடாமல் கெட்டியமாக அரைச்சிக்கோங்க. இப்போது உப்புக்கடலை சட்னி சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா அந்த பூண்டு வாசனையோட பார்க்குறதுக்கு டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி, வேர்க்கடலை துவையல் மாதிரி இருக்குது. நம்ம பொட்டுக்கடலையில் அரைக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும். செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வேர்க்கடலை துவையல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு பவுலில் மாற்றிட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே கலந்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பும் போடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ சூப்பராக உப்புக்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். பொட்டுக்கடலை சட்னியை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரெண்டே ரெண்டு பூண்டு பல் போட்டுக்குங்க, நல்லா அந்த மணத்தோடு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாக்கா சின்ன வெங்காயம் 2 வேணால் போட்டுக்குங்க. நான் பெரும்பாலும் பூண்டு தான் போட்டு அரைப்பேன். ஏன்னா வேர்க்கடலை சட்னிக்கு 2 பூண்டு பல் போடுவோம். அதே மாதிரியே தான் அரைச்சிருக்கேன். அதே மாதிரி தான் டேஸ்ட்டும் அது மாதிரி தான் இருக்கும். அந்த உப்பு சுவையோட உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து கம்மியாக போட்டுங்க. ஏன்னா இதில் உப்பு இருக்கும் உப்பு கடலையில். அதனால் பார்த்து போட்டுக்கிட்டு அரைச்சிங்கன்னா செமையாக இருக்கும் வித்தியாசமாக. வீட்டில் வாங்கி வைக்கிற உப்பு கடலையை வச்சு ஒரு சட்னி செஞ்சாச்சு இன்றைக்கி டிஃபனுக்கு. இப்போ ரவா தோசை தான் ஊற்ற போகிறேன். தோசை ஊற்றும் போது பார்க்கலாம். டெய்லியும் சட்னி அரைக்கிறதே ஒரு பிரச்சனையாக இருக்கும் பாருங்கள் லேடிஸுங்களுக்கு. என்ன சட்னி அரைக்கலாம், என்ன சட்னி அரைக்கலான்னு. தேங்காய் சட்னியும் கார சட்னி, தக்காளி வெங்காயம் சட்னி மட்டும்தான் நிறைய பேர் அரைப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா. நான்லாம் பார்த்தோன்னா ஏகப்பட்ட சட்னி போட்டிருக்கேன். சட்னி வெரைட்டியாக அவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன் நான்லாம். எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் எதுவும் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. முருங்கைக்கீரையிலேருந்து மற்ற வெஜிடபிள்ஸ்லேருந்து பீட்ரூட்டு, கேரட்லேருந்து புடலை, இதில் பீர்க்கங்காயிலேருந்து எல்லா சட்னியுமே நல்லா தான் இருக்குது. நல்லா ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஒரே மாதிரியே கொடுக்காம போர் அடிக்கும் சாப்பிட்றதுக்கே, மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும் சில பேர்த்துக்கு. தோசையா இட்லியா தேங்காய் சட்னியான்ட்டு கேட்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்தீங்கன்னாக்கா 2 சாப்பிட்ற இடத்துல ஒரு 4 கூட சாப்பிடுவாங்க அழகாக. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உப்புக்கடலை சட்னி எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். சிம்பிள் தான். சும்மா சின்ன பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நாங்கள் வாங்குவோம் எப்பயுமே. டெய்லி சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து உப்புக்கடலை, வேர்க்கடலை, இது கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், இதுதான் எங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் இருக்கும் டேபிளில் பார்த்தீங்கன்னாக்கா. அதனால் அதை வச்சு இன்றைக்கி அரைக்கலான்னு அரைச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜெய் விழுதுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இப்போ ரவா தோசை மாதிரி ரவா மைதா கலந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ தோசையாக ஊற்றிக்கலாம். இது கண்ணாடி பாட்டில். நம்ம கையால் மொண்டு மொண்டு ஊற்றுனோன்னா கையெல்லாம் எண்ணெய் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி வாங்கினேன். 100 ரூபா தான். கீழே வந்து பாட்டில், கிளாஸ் பாட்டில் நல்லாயிருக்கு. வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சமயத்தில் நம்ம இப்படி சாய்ச்சோன்னா கூட குறைச்சி போவோம் எண்ணெய். இதெல்லாம் பார்த்து லிமிட்டாக ஊற்றிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கிடைக்கிது. 100 ரூபா தான். ரவா தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரவா தோசையும் ஊற்றியாச்சு சூப்பராக. சட்னி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. அந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க லைட்டாக. இப்போ சட்னி வச்சுக்கலாம். உப்புக்கடல சட்னியும் ரவா தோசையும் பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு நல்லா. ரவா தோசையில் மிளகும் போடுங்க, கொஞ்சம் போல் மிளகு ஜீரகம் போடுவாங்க எல்லாருமே. மிளகு சில பேர் போட மாட்டாங்க. மிளகும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த இருக்கு பாருங்கள் அங்கங்கே ஒன்று ஒன்று. உப்புக்கடல சட்னியும் ரவா தோசையும் மார்னிங் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.